குந்தி தேவி அன்று பெற்றவளை போய் போருகிறாள். கதிரவனை தொழுது கொண்டிருக்கிறான். இரவு முழுவதும் உறங்கவில்லை. திரும்பி பார்க்கிறான். ராஜமாதா குந்தி தேவி வரவேற்கிறான். வரவேண்டும் வரவேண்டும், பாண்டுவின் பத்தினி, பஞ்சபாண்டவரின் தாய், அடியன் குடிசைக்கு வந்திருக்கே. விழுந்து சேவித்தவளை வரவேற்றான். ஐயோ, என் மீது உனக்கு இவ்வளவு பிரியமா ஓடி வருகிறாள். கர்ணனிடத்திலே பேசுகிறாள். மகனே, நீ தேரோட்டி மகன் தேரோட்டி மகன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். தேரோட்டி மகன் இல்லை. கதிரவன் அருளினால் உன்னை பெற்றெடுத்து வளர்க்க முடியாமல் ஆற்றிலே வீசி எறிந்த மகா பாவி நான் தான். வருக என் மதலாய். 105 பேரும் உன் திருவடியை பிடிக்க சிம்மாசனத்திலே இருக்கலாம். என்னோடு வா மகனே, என்னோடு வா. எழுந்திருந்தவனை கட்டி அணைத்து கதறுகிறாள். தாயே, நீங்கள் தான் என் தாய் என்றால் என்னை போல் சந்தோஷிப்பவன் உலகத்தில் யாரும் இருக்க மாட்டான். ஒரு சத்திரியனுக்குரிய வீரம் இருந்தும் எவனுக்கு பிறந்தவன், பிறப்பறியாதவன், தேரோட்டி மகன், மன்னன் மகனோடு யுத்தம் நடத்த அருகதையற்றவன் என்று அனைவரும் பிதற்றி விட்டார்கள். தாயே, நீங்கள் தான் என் தாய் என்று தெரிந்திருக்குமே ஆனால் பழித்தவன் நாக்கை துண்டிருப்பேன். அனைவரும் என்னை வில்லம்பினால் வெல்ல முடியாத அனைவரும் சொல்லம்பினால் வென்றார்கள். தாயே, நான் நீந்தான் தாய் என்றால் தெரிந்து கொண்டு எல்லோர் நாக்கையும் துண்டித்திருப்பேன் தாயே என்று சொல்ல, கர்ணா என்னை நம்பு, நான் தான் உன் தாய். இல்லை தாயே, என்னிடத்திலே இருக்கிற வற்றாத செல்வன் புகழின் காரணமாக எத்தனையோ தாய்மார்கள் நான் தான் உன் தாய், நான் தான் உன் தாய் என்று வந்தார்கள். என் தாய் உத்தமி தாயே, தானே வளர்ப்பது போல் வைரம் வைடூரியம் தங்கத்தையும் வைத்து தான் அணிந்திருந்த புடவையையும் என் பக்கத்திலே வைத்து பெட்டியிலே விடுத்தாள் தாயே. எத்தனையோ தாய்மார்கள் வந்தவர்களிடத்திலே புடவையை கொடுத்தேன், அவர்கள் எலும்பும் தோலுமாக மாறிவிட்டார்கள். தாயே, தங்களை சோதிக்கிறேன் என்று எண்ணாதீர்கள். தாங்கள் இந்த புடவை அணிந்து கொண்டு உயிரோடு இருந்தால்தான் என் தாய் என்பதை உணர முடியும் என்று எவள் புடவையை வைத்தாளோ அவள் கையிலேயே புடவையை கொடுக்கிறான். குந்தி தேவி புடவை அணிந்து கொண்டு உயிரோடு இருப்பதை பார்த்தான். தாயே என்று கதறிக்கொண்டவள் மடியிலே விழுந்தான். மயக்கமுற்றான். குந்தி தேவி மயக்கம் தெளிந்தாள். எழுந்திருந்தாள். கர்ணா, பொல்லாதவன் பக்கத்திலே இருக்காதே, பொல்லாதவன் அவன் துரியோதனன், என்னோடு வா. அன்று பெற்றவளை போல் ஸ்தன்யத்தில் பெருக அவனை கட்டி அணைத்து கண்களில் நீர் மல்க மல்க தன் பாலால் அவனை அபிஷேகம் செய்து வருக என் மதலாய், இளைஞரை வரும் நின் மலரடி அன்பினால் படுத்து பலமுத்து ஏவல் புரிய இந்த பாவி இழைத்த கொடுமை அனுபவித்தது நான் தான், நீதானா? பொல்லாதவன் பக்கத்திலே இருக்காதே குழந்தாய், என்னோடு வா மகனே, என்னோடு வா, என்னோடு வா.
துரியோதனன் பொல்லாதவன் குழந்தாய், அவனோடு இருக்காதே, என்னோடு வா, என்னோடு வா. தாயே, இத்தனை நேரம் இந்த வாச்சகத்தை வேறு யாராவது சொல்லியிருந்தால் நாக்கை துண்டித்திருப்பேன். அவன் ஊருக்கு பொல்லாதவன், என்னை பொறுத்தவரை நல்லவன். பீஷ்மாச்சாரியார் துரோணாச்சாரியார் இருக்கிற சபையிலே என்னை பக்கத்திலே உட்கார வைத்து சாப்பிட வைத்தான் தாயே. 100 பேரும் என்னை வணங்க வைத்தான் தாயே. எத்தனையோ பேர் என்ன ராஜேயா தேரோட்டி மகனே என்று அழைக்கும் பொழுது அவன் வள்ளலே என்று கூப்பிடுவான் தாயே. ஏதோ என்னை அங்க நாட்டுக்கு அதிபதியாக்கி விட்டான் என்பதனால் அவனை நல்லவன் என்று சொல்லவில்லை தாயே. நானும் துரியோதனன் மனைவி பானுமதியும் ஒரு நாள் ஏகாந்தமான இடத்தில் உட்கார்ந்து சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்தோம். அவள் வாசலை பார்த்து அமர்ந்திருக்கிறாள், நான் அவளை பார்த்து அமர்ந்திருந்தேன். ஆட்டத்திலே தோல்வியை காண இருப்பவள் எழுந்திருக்கிறாள் என்று நினைத்தேன். அவன் துரியோதனன் வந்தான். அவன் வருகையை கவனிக்கவில்லை. கணவனுடைய வருகைக்கு மரியாதை கொடுக்கும் வண்ணம் எழுந்திருந்தாள் தாயே. அப்பொழுது அவள் இடையிலே அணிந்திருந்த மேகலாபரணம் என்ற ஆபரணம் தாயே, நான் அப்படி அவள் இடுப்பிலே கை வைத்து இழுத்தேன் புடவையை தாயே. அந்த ஆபரணம் சிதறி ஓடியது தாயே. நிமிர்ந்து பார்த்தேன், என் நண்பன் நிற்கிறான். இப்பொழுது நினைத்தாலும் உடல் நடுங்குகிறது தாயே. என்னை அவன் அப்பொழுது சிரச்சேதம் செய்ய வேண்டியவன் தாயே. என்னை கட்டி அணைத்து, நண்பா கண் கலங்காதே, சிதறிய முத்துக்களை எடுக்கட்டுமா அல்லது எடுத்த முத்துக்களை கோர்க்கட்டுமா என்று கேட்டான் தாயே. மடந்தை போற்றி இரு மேகலை மணி உகவே மாசரத்துகளும் ஏகாந்த இடம்தனில் நான் புரிந்தே அமர்ந்திருப்ப எடுக்கவோ கோக்கவோ என்றான். திடம்படுத்திடவேல் ராஜராஜனுக்கு சிறுமுனை சென்று செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு இனி புகழும் கருமம். சொல்லுங்கள் தாயே, அத்துணை நல்லவனா? அம் தாயே, அவன் ஊருக்கு பொல்லாதவன், என்னை பொறுத்தவரை நல்லவன். நீங்கள் அழைப்பது போல நான் உங்கள் பக்கம் வந்து சண்டையிட்டு பிரயோஜனம் இல்லை தாயே. சற்று முன்னர் தான் கவச்ச குண்டலத்தை இந்திரனுக்கு கொடுத்தேன். அது இல்லாத போது நான் இருந்தும் இல்லாதவன் தாயே. நீங்கள் அழைப்பது போல ஐவரோடு சேர்ந்த யுத்தம் ஆறாவதாக நின்று யுத்தம் நடத்தினாலும் சாவுதான். துரியோதனாதிகள் 100 பேர் பக்கத்திலே இருந்து யுத்தம் நடத்தினாலும் சாவுதான். ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு தாய்.